சிட்டி வீட்டு மனைக்கு ரெண்டு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லேயே ரீச் ஆயிடலாம். வாங்க நம்ம மனையை பார்க்க போகலாம். நம்ம மனையிலிருந்து Namakkal court, law college, medical college, Namakkal bus stand twenty மினிட்ஸ்லேயே reach ஆயிடலாம். நம்ம சிவபாலா கிரீன் சிட்டி வீட்டு மனையில் என்னென்ன ஃபெசிலிட்டிஸ் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, மனையை சுற்றி பாதுகாப்பு கம்பி வேலி, இருபத்தஞ்சு அடி road, E B facilities, water facilities, அது மட்டும் இல்லைங்க இருபத்தி நாலு மணி நேரமும் பாதுகாப்புக்காக செக்யூரிட்டிஸ் இருக்காங்க. நம்ம வீட்டு மனையை சுற்றி பல குடியிருப்புகள் நிறைந்த இடத்துல தாங்க நம்ம சிவபாலா கிரீன் சிட்டி வீட்டு மனை அமைக்கப்பட்டிருக்கு. டெக்ஸ் டேங்க் தயாரிக்கிற கம்பெனிக்கு ஆப்போசிட் சைடு நம்ம சிவபாலா கிரீன் சிட்டி வீட்டு மனை அமைக்கப்பட்டிருக்கு. டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் பஸ் வசதியும் இருக்குங்க. வீடு இல்லாதவங்களுக்கு வீடு கட்டி தருவதற்காக அரசு மானியமா மூணு லட்சத்தி எழுபத்தி ஐயாயிரம் நாங்களே வாங்கி வீடு கட்டி கொடுத்துட்டு இருக்கோம். இப்ப நம்ம சிவபாலா கிரீன் சிட்டி வீட்டு மனையில ஒரு சதுரடி நானூத்தி எழுபத்தஞ்சு ரூபாய்க்கு போயிட்டு இருக்கு. மிக விரைவில் ஒரு சதுரடி ஐநூறு ரூபாய்க்கு விலை மாற்றம் ஆக போகுது. மறக்காம மலர்லேண்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Welcome மக்களே, நான் உங்கள் மலர்லேண்ட் சேனல்ல இருந்து பேசுறேன். நம்ம பாவை இன்ஜினியரிங் காலேஜ்ல இருந்து நம்ம சிவபாலா கிரீன் சிட்டி வீட்டு மனைக்கு மூணு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லேயே ரீச் ஆயிடலாங்க. டிஆர் இன்டர்நேஷனல் சிபிஎஸ்சி ஸ்கூல் கிட்ட தாங்க இருக்கும். இங்க இருந்து நம்ம சிவபாலா கிரீன் சிட்டி வீட்டு மனைக்கு ரெண்டு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லேயே ரீச் ஆயிடலாம். வாங்க நம்ம மனையை பார்க்க போலாம். நம்ம மனையிலிருந்து Namakkal court, law college, medical college, Namakkal bus stand twenty மினிட்ஸ்லேயே reach ஆயிடலாம். நம்ம சிவபாலா கிரீன் சிட்டி வீட்டு மனையில என்னென்ன ஃபெசிலிட்டிஸ் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, மனையை சுற்றி பாதுகாப்பு கம்பி வேலி, இருபத்தஞ்சு அடி road, E B facilities, water facilities, அது மட்டும் இல்லைங்க இருபத்தி நாலு மணி நேரமும் பாதுகாப்புக்காக செக்யூரிட்டிஸ் இருக்காங்க. நம்ம வீட்டு மனையை சுற்றி பல குடியிருப்புகள் நிறைந்த இடத்துல தாங்க நம்ம சிவபாலா கிரீன் சிட்டி வீட்டு மனை அமைக்கப்பட்டிருக்கு. டெக்ஸ் டேங்க் தயாரிக்கிற கம்பெனிக்கு ஆப்போசிட் சைடு நம்ம சிவபாலா கிரீன் சிட்டி வீட்டு மனை அமைக்கப்பட்டிருக்கு. டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் பஸ் வசதியும் இருக்குங்க. வீடு இல்லாதவங்களுக்கு வீடு கட்டி தருவதற்காக அரசு மானியமா மூணு லட்சத்தி எழுபத்தி ஐயாயிரம் நாங்களே வாங்கி வீடு கட்டி கொடுத்துட்டு இருக்கோம். இப்ப நம்ம சிவபாலா கிரீன் சிட்டி வீட்டு மனையில ஒரு சதுரடி